சிறகடிக்க ஆசை சீரியல் இன்னைக்கான எபிசோடில் ராஜாராணி ரெண்டு பேருமே முத்துவோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. முத்து வந்து மனோஜ் கிட்ட நீ அவள் கழுத்தில் தாலியை கட்டி நீ அவள் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டல அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவுக்கு வந்து கோவம் வந்துடுது. ஏன் பொண்டாட்டி கழுத்தில் அவன் எப்படி தாலி கட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு தெரியுதுல நீலாம் ஒரு ஆம்பளையா இப்படி பொண்டாட்டி வச்சு நடிப்பியா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், இவர் வந்து எந்த தப்புமே பண்ணலை, ஆனால் நாங்கள் கடையில் வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தோம், எங்கள் மேலே அபாண்டமாக திருட்டு பழி போட்டாங்க, அதனால தான் நாங்கள் கோவத்தில் பழிக்கு பழி வாங்கினோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கும் பொண்டாட்டி எப்படி பண்ணுவியாடா அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்கிறாங்க, எவ்வளோ பிரச்சனை என்ன நடந்தாலுமே இப்படி பண்ணக்கூடாது, சரியாக பழி வாங்குறதுக்காக இப்படி ஒரு கீழ்த்தனமான முடிவை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அமுச்சு விடுறாரு. அடுத்த சீனில் முத்து வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, என்னாச்சுன்னு தெரியல, இவங்க திருடலை, திருடுனா அவங்க எங்கேயா இருப்பாங்க, ஒன்று பார்லரமாக திருடி இருக்கணும், இல்லைன்னா இவன் தான் எடுத்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, நான் எதுக்குடா என் கடையில் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜயா வந்து இவ தான் எடுத்திருப்பா, எனக்கு என்னமோ இவ மேலே தான் சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மனோஜ் ரோஹிணி ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. முத்து வந்து இந்த விஷயத்தில் என்ன காப்பாற்றிட்டான் அப்படின்னு சொல்லி, காப்பாற்றினா நான் ஒன்றும் அசிங்கப்படுத்தினான் அப்படின்ட்டு. அப்போ மனோஜ் சொல்கிறாங்க, எனக்கும் அந்த டவுட் இருக்குது, உனக்கும் எனக்கு தான் அந்த பாஸ்வேர்டு தெரியும், நான் எடுக்கலை, அப்போ நீ எடுத்திருப்பியா அப்படின்னு சொல்லி சந்தேகப்படுறாரு. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.